என் பேர் சுந்தராஜ், இந்த சின்னடப்பு கிராமத்தை சார்ந்தவர்.
ஆ சரி.
இந்த விமான நிலைய விரிவாக்கத்திற்கு ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ம். சரி.
அந்த நோட்டீஸ் அனுப்பி என்னென்னமோ மக்கள் வந்து எதாவது எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப கண்டுக்கிறாமல் இருக்கவும் அவரே இடத்த சர்வே பண்ணி அளவு கல் சர்வே கல் ஊண்டுனாங்க.
ம். ம். ம்.
ஊண்டின பிறகு மறுபடியும் ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கால அவகாசம் விட்டு விட்டு தொடர்ந்து வந்தால் மக்கள் கொந்தளிச்சிருவாங்கன்னு கால அவகாசம் விட்டு விட்டு வந்து அதை ஊடால ஊடால தூண்டிக்கிட்டு அது மக்கள் அதை கண்டுக்கிறாமல் இருக்க மாட்டாங்கன்னு இருக்கும்போது அவங்க அப்படியே பூராமே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
ம். ம். இப்ப இந்த இடத்துக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டாங்கன்னு அரசாங்கம் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது கொடுத்துட்டு ஒரு சிலர் வீடுகள்லாம் இன்னும் இடத்துக்கு சரியான ஆவணங்கள் இல்லாமல் பணங்களை வாங்காமல் இருக்குங்க.
பணம் கொடுத்ததுலயும் குளறுபடி இருக்குது.
ஆமாம், இடத்துக்கு ஆவணங்கள் சரியான ஆவணங்கள் இல்லை, அதனால பணமும் வாங்காமல் இருக்காங்க.
ஒரு சரியான வகையில வந்து பணப்பட்டுவாடா செய்யல. ஆ ஆ.
ஒரு சில வீட்டுகளில் வாங்காமல் இருக்காங்க.
ஓ, பாதி பேர் பணமும் வாங்காம இருக்காங்களா? உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லுமா.
என் பேர் சின்ன பொண்ணு.
சரி, கவுன்சிலர் இருந்தீங்களா முன்னாடி?
ஆமா
முன்னாள் கவுன்சிலர்.
எந்த வருஷத்துல கவுன்சிலர் இருந்தீங்க?
ரெண்டாயிரத்தி அஞ்சுல.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து கவுன்சிலர் இருந்தீங்க.
ஆமா ஆமா.
இந்த இந்த இடத்த வந்து
நல்லா மைக்க.
ஆ
விமான நிலைய விரிவாக்கத்துக்காக வந்து கைப்பற்றணும்னு வராங்களே, என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆ என்ன நினைக்கிறோம்?
ம்.
இந்த யாரு பேர்ல எவ்வளவு இடம் கொடுக்கணும், எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு கட்டிருக்காங்க, வீடு கொடுக்கணும்.
ம். ம்.
மக்களுக்கு பள்ளிக்கூடம் வேணும், குடி தண்ணி வேணும், லைட்டு வேணும்.
ம். ம்.
தெருவில் நடக்கும்போது ஒருத்தர் வீட்டுக்குள்ள போய் தாண்டிட்டு நடக்க முடியும்?
ஆமா, முடியாது.
பாதை ரோடு வேணும், எல்லா மக்களும் வேணும்.
ஆ.
இந்த பூமி கவர்மெண்ட் கொடுத்தா இது பரம்பரையா இருந்ததா? அதைத்தான் அவங்க முக்கியமான ஆளு வந்தா கேட்கலாம். உங்ககிட்ட பேசி என்ன, நானும்
ம்.
உங்கள்கிட்ட பேசுங்க.
நடக்க முடியல.
ம். ம்.
இப்ப மக்களுக்கு என்ன வழி சொல்றீங்க?
நீங்க சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை தடவை எடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
எத்தனை வேலை வந்து ஒவ்வொரு எடுத்த
ஓ, உங்க காலத்துல
ஏர்போர்ட்டை எத்தனை தடவை எடுத்தாங்க?
ஆ
எத்தனை வாட்டி வந்து இங்க இந்த விமான நிலையத்துக்கு வந்து இடம் எடுத்தாங்க?
எடுக்கவே இல்லை, நாங்களும் விடலை.
ஆ. ஆ.
இப்போ விடாமத்தே வாதாடுறோம்.
ஆ.
எடுக்கலையா? அப்புறம் அங்க அந்த
அப்புறம் அதை என்ன?
அது அந்த ரன்னில இருந்து அங்கிட்டு எங்க பாட்டன் பூட்டன் காலத்துல
தாத்தா தாத்தா
உங்க பாட்டம் புட்டம் காலத்துல எல்லாம் கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டு மூணு ரூபா செண்டு எங்க மாமனார் இவங்களுக்கெல்லாம் வேலை ஓட்டு திறந்து ஏமாத்தி கையெழுத்து வாங்கிக்கிட்டு போந்து பற்றி விட்டாங்க.
ஆ.
எங்க மா வெறும்
வெறும் மூணு ரூபாயா மூவாயிரம் ரூபாயா?
வெறும் மூன்று ரூபா.
மூணு ரூபா
வெறும் மூணு ரூபா தான் அந்த காலத்துல வாங்கியிருக்காங்க.
அந்த காலத்துல வாங்கிக்கிட்டு வேலை போட்டு தரணும்னு கையெழுத்து போட்டாங்க.
ஆ. ஆ.
எங்க மாமனார் நாலு பேரு, நாலு பேரையும் வேலையை கொடுக்காம மற்ற மற்ற வெளிநாட்டு ஆளுகளை கொண்டாந்து உள்ள இறக்கிட்டாங்க.
சரி. ஆ. ஆஹா.
அதுல இருந்து ரன்னை கம்பி போட்டாங்க.
ஆ.
இன்னும் எங்களுக்கு காடு அங்க ஐஎம்ஜி காடுங்க, அந்த இந்த துப்புட்டு மாரி தொங்குது, அங்க இருந்து இருக்கு இருக்கு விட மாட்டேன்றாங்களே, என்ன செய்ய?
காடு உங்களுக்கு இன்னும் இருக்கு. ஆ. ஆ.
இவ்வளவு பேச்சு பேசுற இந்த ரத்தனை உச்ச பெரும்புல காலேஜ் கட்டியிருக்காரு, அங்க போய் சொல்லி பார்ப்போம்.
ஆ. ஆ.
அப்ப ஏழை மக்கள்டா ஒண்ணு, வளர்த்தவங்களுக்கு ஒண்ணா?
இப்ப அப்படித்தான் பாக்காங்களா? ஏழை மக்கள்னா ஒரு மாதிரியும்.
அம்மா ஏழை மக்களை தான் இந்த விரட்டுறீங்களா, வளர்த்தவங்க விடுவாங்களா?
ஆ.
நூறு வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்துக்காங்க அந்த காலேஜ.
ஆ. ஆ.
பரம்பரையா இருந்த பூமி
நூறு வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்துக்காங்க அந்த காலேஜுக்காங்க.
ஓஹோ.
எது
ம்.
கா
என்னத்துக்கு ஏன் அந்த காலேஜுக்கு தோட்டு இந்த பத்து காலேஜ், இந்த காலேஜ் அந்த காலேஜ் கவர்மெண்ட் சேர்ந்ததானே, ஐசிமி அது கவர்மெண்ட் சேர்ந்ததானே, அதை போய் நெருக்கு.
ம். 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 ம்.
ஆ
அதெல்லாம் விட்டு விட்டு இந்த ஏழை மக்களை தான் கொள்ளையடிக்கணும்.
வீடு தான் நாங்க, வீடு தான் நாங்க தான் கிடச்சோம் அவங்களுக்கு.
ம். ஏம்மா, நிவாரணம் வந்து வீட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா?
வீட்டுக்கு அதை ப பட்னின்னு போது நீச்ச தண்ணியை குடிக்கும் போது வாங்கி குடிக்கிறது தப்பு, குடிக்கிறது தப்பு.
ஆ. சரி. ஆ.
இப்போ எங்களுக்கு தகுந்த உதவி செய்யலைன்னு நாங்கள் எந்திரிக்க மாட்டோம்.
ஆ. ஆ.
அதே முறை.
ஆ. வீடு இல்ல, நமக்கு வந்து வாழ்வாதாரம் இல்ல.
ஆமா, யாரு பேர்ல எவ்வளவு இடம் இருக்கு, எப்படி வீடு கட்டியிருக்கான், அந்த மாதிரி இடம் கொடுத்து வீடு கட்டி லைட்டு வசதி, குடி தண்ணி வசதி, ரோடு எல்லாம் போட்டு கொடுத்தா எல்லா மக்களும் கையெழுத்து போடுவோம்.
ஆ. சரி. ஆ. ஆ.
இல்லைன்னா எங்களை கொண்டுகிட்டு கூட பூரா எடுத்துட்டு போகணும்.
சரிங்க.
இல்லாட்டி ஏறப்பிள்ளைங்கிறத போன் பண்ணி பின்னாடி ஒரு குண்டை போட்டு எல்லா மக்களும் கொண்டு விட்டு பூரா எடுத்துட்டு போய் யாரும் கேட்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம்.
கொடுத்த காசு ஒரு அரசு வாங்க கூட வழி இல்லை. அந்த மாதிரி
எங்க அரசு எங்கன்னு வாங்க, யாரு கொடுக்குறோம்?
இந்த வீடுக்கு எழுபதாயிரம், இந்த வீடுக்கு எழுபதாயிரம் கொடுத்தா நாங்க என்ன சார் செய்வோம்?
அது சொன்னா தான் அவங்களுக்கு தெரியும். அது அவங்க கொடுத்த காசு வந்து அரசு இடம் கூட
ஏய் இந்த
இந்த வீடுக்கு எழுபதாயிரம் கொடுத்தா நாங்க
வாங்க முடியல.
ஏய் இந்த வீடு நெட்டு கிட்ட ஒரு கோடி செலவழிச்சு கட்டியிருக்கா.
என்ன வாங்க முடியும்?
இன்னைக்கு பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சுத்தமா மழை தங்கி நாங்க கையெழுத்து போடணும். அன்னைக்கு
ஒரு கோடி ரூபா போட்டு வீடு கட்டிருக்கீங்க, ஆனா வெறும் பத்தாயிரம் தான் கொடுக்காங்க அவங்க, இல்லையா?
அப்புறம் எம்பிட்டு கொடுத்தேன்
எண்பது எண்பது தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டாயிரமா?
ஆ.
தொண்ணூத்தி ரெண்டாயிரம். எந்த முறை காணி சொல்லுங்க?
ஆ. ஆ. ஆ.
ஒரு ரெண்டு மூணு சிமெண்ட் வாங்க முடியுமா?
ம். ம்.
எல்லாம் மக்களை இந்த சின்னடப்புக்காரர்களை தான் இப்படி சித்திரவதை பண்ணுவாங்களா? ஏன் அந்த ஏர்போர்ட்டு அந்த மூணு கட்டத்தை இருக்கு, அங்கிட்டெல்லாம் எடுக்க வேண்டியதானே?
இன்னும் அங்கிட்டு கூட நகட்டு பெருங்குடி எப்ப கூட உங்களுக்கு நகட்டு அங்கெல்லாம் கிடக்குல நகட்டு காலேஜ் எல்லாம் கிடக்குல, பெருங்குடி காலேஜ் எல்லாம் கிடக்கு நகட்டு.
நகட்டு அந்த கொடியா உடனே பக்கம் நகட்டு ப பரம்பு நகட்டு ம் அப்போ ஏழை மக்களுக்கு கிடைக்காத எல்லாருக்கும்.
ஆ என்ன அந்த நாள் ஏமாளியா இருந்து இந்த நாள் ஏமாளியா இருக்கா?
ஏய் இந்த இந்த பழவற்ற பயில கொடுக்காத வாங்கிருக்க கூடாது.
ஆஹ் அதான் இந்த நீ தான் இப்ப சொல்றேல, பச்சை தண்ணி கொடுக்குற நீச்ச தண்ணி கொடுத்த குடிச்சா வாங்கி குடிச்சாங்க, எடுத்த குடிச்சாங்க.
நம்ம துறை மணலையில நம்ம துறை மணல்.
அப்படித்தே அவன் துறம் பண்ணல. இப்ப என்ன நம்ம இதே மாதிரி அமைச்சு வை.
இப்ப இந்த வீடு கட்ட ஒரு கோடி ஒரு கோடி பணம் என் பிள்ளைகளை குடிக்கிற கும்பால கூட அடகு வச்சு வீடு கட்டினேன். இப்ப வீட்டுக்கு வந்து பத்தாயிரம் கொடுத்தேன். அந்த ஒரு பத்து கோடி குடிச்சிட்டாங்க, அதை வச்சு நம்ம குறைக்கிறோம்.
சரிங்கம்மா, இப்ப வந்து வீடு வந்து இடத்த வந்து அவங்க புடுங்க வந்தாங்கன்னா என்ன செய்வீங்க?
குடும்பம் வந்தா வந்தா நல்லா இருந்து மூணு மண்ணை வாரி வச்சுட்டு போவோம். இந்த கோயில் எந்த ஆண்டுல இருந்து கோயிலவே நகட்டுறாங்க. நம்ம எந்தாலும் இந்த ஒட்டாறு மாரி வீடு கூட வாங்கி கொடுக்க கூட மண்டையை போட்டு போவோம். அவ வச்சு ஆளட்டு. அப்புறம் என்ன செய்ய?
கார்த்திகை மாசத்துல இந்த அறமுறையில இந்த பிள்ளை
இந்த அடமலையில நண்டு திண்டு காலு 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 செம்பிளி குட்டி மாதிரி வச்சுதுங்க மக்கள்.
ம்.
பண்றாங்க, போலீஸ் இறக்குறாங்க, தண்ணியை நிப்பாட்டுறாங்க, கரண்ட்டை
ஐ ஒரு நிமிஷத்துல ஐயாயிரம் போலீஸ் இறக்கிட்டாங்க.
இல்ல
ம்.
நிப்பாட்டுறாங்க.
ம்.
மூணு படையே வந்து இறங்கிருச்சு.
ம்.
நான் என்ன சொல்றேன் சாமி, இடத்த கொடு, ஒரு ஓலை கொடுக்க கூட போட்டு கொடு.
ம்.
நாங்க அங்கிட்டு போகணும்னு தான் சொல்றோம், போக மாட்டோம்னு சொல்லலையே.
நாங்க குட்டியை கொடாப்புக்குள்ள அடைக்கிற மாதிரி அடைச்சிட்டு போங்க, நாங்க இருந்துக்கிறோம். உட்கார இடம் கொடுக்காது, குடிக்க கஞ்சி இல்லை, வீட்டை எடுத்துட்டா எங்கன போய் இருக்க? அவங்க அவங்க பிள்ளை விட்டு பொண்டாட்டி உள்ள இருக்காங்கல்ல, யோசனை பண்ணணும்ல. அப்ப சின்னடப்பு பல்ல பைய கேனவாய சொன்னோன்னே எந்திரிச்சிடணும். பத்து காசு ஆழ்ந்த பிள்ளைக்கு ஆயுச கொடுத்த மாதிரி கொடுத்து அந்த ஈனசாதி பயில கொடுக்காத வாங்கலாமா?
அது எதுக்காக கொடுக்குறாங்க யாருக்கு தெரியும்? இன்னைக்கு பேசுன விவரம் அன்னைக்கு தெரிஞ்சா
அவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்க? கொடுக்குற காசை வாங்குங்க, வாங்காட்டி நஷ்டடி போட்டு எனக்கு கேஸ் போட்டு பணம் வாங்குங்க.
ம் நம்ம கேஸ் விடவா இரு, கேஸ் ஓட்டு பணம் வாங்கிட்டு நம்ம வீட்டை கொடுக்கணுமா?
கேஸ் போடுறப்ப அப்ப வச்சிருக்காங்க. இப்ப எழுப்புற நோட்டீஸ் அனுப்பிவிட்டாங்களா? வீட்டுல எழுப்புற நோட்டீஸ் அனுப்பிவிட்டாங்களா?
இல்ல நம்ம கேஸ் ஓட்டு பணம் வாங்க இவ கேட்கறான்.
அவங்க மிரட்டிட்டாங்க, நீங்க பணம் வாங்காட்டி கோர்ட்ல போடுவோம், நீங்க பணம் வாங்காட்டி கோர்ட்ல போடுவோம், கோர்ட்ல ஓட்டுற கோர்ட்ல ஓட்டுற முடியாது.
கோர்ட்ல போடுன்னு இருக்கணும். நம்மளுக்கெல்லாம் ஒரு விவரமத்துல நடக்க முடியல.
நம்ம வசதி பாதி பணம் போனா உங்களுக்கு.